Hello everyone, welcome to Xavioworld. இன்னைக்கு vlog பார்த்தீங்கன்னா ஒரு vlog-ஓட சேர்ந்து கிச்சன் டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அன்னைக்கு ஊர்லேருந்து அம்மா வந்திருந்தாங்க. ஸோ வரும்போதே கொஞ்சம் இந்த கோதுமை இதெல்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ இது வந்து ரேஷனில் வாங்கின கோதுமை தான். ஸோ அதுதான் காய போட்டுட்ருக்கோம். கோதுமை மாவு இப்போல்லாம் கடையில் வாங்குறதில்ல, எப்போவுமே வீட்டில் நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறதான். கடையிலன்னு பெருசாக கோதுமை மாவு வாங்குறதில்ல. என்னைக்காவது காலி ஆயிடுச்சு, அவசரமாக தேவை அப்படிங்கிற பதத்தில் தான் கடையில் வாங்குறது. மோஸ்ட்லி அம்மா ஊர்லேருந்து வரும்போது இல்லைன்னா நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது கோதுமை, பச்சரிசி இதெல்லாம் கொடுத்து விட்ருவாங்க. ஸோ அதை தான் க்ளீன் பண்ணி கோதுமை மாவு ரெடி பண்ணுவேன். புடைக்கலாம் எனக்கு தெரியாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 தண்ணியில் நல்லா அலசுவேன். அதில் வந்து நல்லா அழுக்கு, குப்பை, அந்த உமி எல்லாமே தனியாக கலண்டு வந்துடும். ஸோ அதை அப்படி தனியாக அரிச்சு எடுத்து நல்லா கழுவுனீங்கன்னா சூப்பராக கோதுமை வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். அந்த அழுக்கு சுத்தமாகவே இருக்காது. ஸோ அதை நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்துருவேன். ஸோ அன்னைக்கு பார்த்திங்கன்னா வெயிலும் அடிச்சுது, நல்லா காற்றும் அடிச்சுது. ஸோ காயாதோ அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். காற்றும் கூட சேர்ந்து அடித்தனால கோதுமை வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. லாஸ்ட் டைம் அம்மா கோதுமை கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஒயிட் வாஷ் பண்ணுற சமயம் எனக்கு வந்து சுத்தமாக ஞாபகமே இல்லை. பையில கெட்டி வச்சது மறந்தே போயிடுச்சு. வீட்டில் பார்த்திங்கன்னா எறும்பு வர ஆரம்பிச்சு ரொம்ப அதிகமாக. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது தான் கோதுமை வந்து நல்லா உளுத்து எறும்பு வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ அது வந்து அப்படியே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்போது மழை வேற பெஞ்சிட்டு இருந்தனால என்னால் ரெடி பண்ண முடியலை. ஸோ இந்த வாட்டி அப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அம்மா கொண்டு வந்தோடனே அதை கழுவி காய போட்டு ரெடி பண்ணிடணும் அப்படின்ட்டு அதுதான் பண்ணிகிட்டு இருந்தோம். இல்லைனா அப்படியே சோம்பேறித்தனம் ஆயிரும். ஸோ டிலே ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு அன்னைக்கே நான் ரெடி பண்ணிட்டேன்.
அன்னைக்கு ஈவினிங்கே மிஷினில் கொடுத்து திரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ மாவு பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் வாங்குற மாதிரியே நல்லா வெள்ளையாகவும் இருந்துச்சு. மாவும் நல்லா மையாக திரிச்சு கொடுத்துருந்தாங்க. இது கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துக்காவது எனக்கு ஓடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கோதுமை மாவு நமக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா லைட்டாக அதில் 1 ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உப்பு போட்டு அந்த கோதுமை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த உப்பு யூஸ் பண்ணுறனால நமக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் வண்டு, பூச்சி இந்த மாதிரி எதுவுமே நமக்கு வராது. ஸோ தாராளமாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வாழைப்பழம் இருந்துச்சு. நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் தான். ஸோ அதை வேஸ்ட் பண்ண மனசு வரலை. ஸோ மாவும் நம்ம திரிச்சு வந்தாச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் அது கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்டு தான் இருக்கும், எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக. ஸோ என்ன பண்ணேன், வாழைப்பழத்தை போட்டு பணியாரம் சத்தியமாக பண்ணலை. ஏன்னா ஆயில் ஐட்டம் வந்து ரொம்ப இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் தான் வடை அது இதுன்னு போட்டு சாப்பிட்டனால ஆயில் ஐட்டம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தேன். ஸோ என்ன பண்ணேன்னா வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டு அதில் வந்து கொஞ்சம் கருப்பட்டி தான் நான் ஆட் பண்ணுறேன். வெல்லம் கிடையாது, இது கருப்பட்டியை வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். ஸோ அதனால இந்த மாதிரி இருக்குது. இல்லை சீனி கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். பொதுவாகவே நம்ம சீனிக்கு பதிலாக கொஞ்சம் ஹெல்த்தி சைடில் போனோம் அப்படின்ட்டா கருப்பட்டி யூஸ் பண்ணுங்கள். அது எந்த ஒரு ஸ்வீட்னஸ் பலகாரமாக இருந்தாலும் கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம். நான் வந்து அன்னைக்கு சப்பாத்தி தான் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் சப்பாத்தி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். வாழைப்பழம் போட்டு சப்பாத்தி ரெடி பண்ணுறது. பொதுவாக கிட்ஸுக்கு வந்து இந்த சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நல்ல ஒரு ஸ்வீட்டாக இருக்கிறனால. ஏன்னா கருப்பட்டியும் ஆட் பண்ணுறோம் இல்லையா, இது கூட நம்ம கொஞ்சம் ஓமம், சுக்கு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம், பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ அப்போ இன்னும் நல்லாயிருக்கும் கிட்ஸுக்கு கொடுக்குறதா இருந்தால். நான் வந்து எதுவும் ஆட் பண்ணலை. ஸோ அப்படியே தான் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம நார்மலாக எப்பவும் சப்பாத்தி பண்ணுற மாதிரி பண்ணி எடுத்துட வேண்டியதான். உண்மையிலேயே சப்பாத்தி அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம ரெடி பண்ண மாவு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 4-5 மாதத்துக்கு நமக்கு மாவு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்குள்ளே குட்டியாக ஒரு சந்தோஷம் வேறு. ஸோ ரேஷனில் வாங்குகிற கோதுமை எப்படி இருக்குமோ என்னவோ அப்படிங்கிற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கலாம். ஸோ நான் பொதுவாகவே இப்படி கோதுமை தான் நல்லா கழுவி காய போட்டு நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு இப்போ வரைக்கும் இந்த வண்டு வர பிரச்சனை இதெல்லாம் எதுவுமே இருந்ததில்லை. ஸோ சப்பாத்தியுமே நல்ல ஒரு சாஃப்டாக இருந்துச்சு.
ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ண வந்துட்டேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல இந்த உட்காந்துருக்குது. அதுவும் சாப்பிட்ட உடனே உட்காந்து டிவி பார்க்குறது, இல்லைன்னா மொபைல் நோண்டுறது தான் நிறைய பண்ணுவோம் நம்ம. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்படி கொஞ்ச நேரம் அப்படியே தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் சாப்பிட்டதும் கொஞ்சம் செமிச்ச மாதிரி இருக்கும். அடி வயிறு தொப்பை போகிறதும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருக்கும். இது நம்ம ரெகுலராகவே பண்ண ஆரம்பிச்சிட்டா இதுக்கு வந்து நம்ம அடிக்ட் ஆயிடுவோம். ஸோ அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சமயம் தான் ஏதாவது வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுவேன். ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த டைமில் தான் எப்போவுமே என்னோடய வீடியோ வரும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்வினுக்கும் லீவ் விட்டுட்டாங்க, பொங்கல் ஹாலிடே. ஸோ என்ன பண்ணேன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணி கடைசியாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தான்.
மூடிட்டா தண்ணி வராது. இதை அப்படியே திறந்தா தண்ணி கொட்டிக்கிட்டு வருது.
ஸ்ட்ரா வைக்கலையாடா? ஸோ அப்படியே ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக பண்ணால் நல்லதான் அப்படின்ட்டு நானும் விட்டுருவேன். ஏன்னா அவனுக்கு வந்து சும்மா இருக்கவே தோணாது, என்னத்தையாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ அப்படியே லீவுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ அம்மாவும் அன்னைக்கு கிளம்பிட்டாங்க. அவனும் ஊருக்கு போகிறதுல ரொம்ப குஷியாக இருந்தான். ஏன்னா அவனுக்கு இங்கே இருக்கிறத விட ஊருக்கு போகிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அம்மாவும் அப்படியே கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேரும் கிளம்புனதுக்கப்புறம் வீடே அப்படியே அமைதியாயிடுச்சு. ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தோசை தான். ஸோ தோசைன்னு சொல்லும் போது தான் இந்த விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நிறைய பேருக்கு நமக்கு தோசை ஈஸியாக வராது கல்லுல இருந்து. ஸோ அந்த மாதிரி சமயம் என்ன பண்ணுங்க, இப்படி ஒரு புளி, நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து துணியில் வந்து நல்லா நாட் போட்டு வச்சுக்கிறணும். ஸோ நம்ம ஒவ்வொரு தோசை சுட்டதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் தேய்ப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இந்த புளியில் எண்ணெய் முக்கி தேய்க்கலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு தோசை வந்து ஈஸியாக வரும். யூஸ்வலாக தோசை வரலைன்னா நம்ம ஒரு முட்டை உடச்சி ஊற்றுவோம். ஸோ இப்படி பண்ணும்போது முட்டை ஸ்மெல்லு வந்து சில பேருக்கு பிடிக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம தோசை ஊற்றும் போது அந்த ஸ்மெல்லு லைட்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆல்ரெடி தெரிஞ்சதாக கூட இருக்கலாம். ஸோ நான் வந்து ஆயில் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். சம்டைம்ஸ் நம்ம அவசரத்தில் தோசை சுடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு சுடுவோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப நெக்ஸ்ட்டு தோசை வந்து நமக்கு ஈஸியாக வராது. ஸோ கல்லில் ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி ஒட்டாமல் நமக்கு ஈஸியாக வரணும் அப்படின்னா இதை ஆயிலில் டிப் பண்ணி நல்லா அதில் தேய்ச்சி எடுத்துக்கிறணும்.
இந்த மாதிரி ஈஸியாக தோசை வந்தாலே நமக்கு வந்து தோசை சுடுற ஒரு களைப்பே தெரியாது. எவ்வளோ நாளும் சுட்டு சாப்பிடலாம். புளி யூஸ் பண்ணுறனால அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து லைட்டாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். புளிப்பு டேஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த அளவு இருக்காது நம்ம ஸ்ப்ரே பண்ணுறனால. சுட்டதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு தோசை சரியாக வராது அப்படிங்கிறக்காக அந்த கல்லை கூட நம்ம கழுவ மாட்டோம், அப்படியே எடுத்து வச்சுருவோம். ஸோ அப்படியே இருக்கிறப்ப அதில் அந்த எண்ணெய் ஸ்மெல்லுக்கு குட்டி குட்டி பூச்சி இல்லைன்னா ஏதாவது அதில் ஏறும். இன்னொன்று கல்லுமே நல்லா அழுக்காயிரும். ஸோ அதை கழுவுறதுக்காக அதில் கொஞ்சம் உப்பு ஸ்ப்ரே பண்ணி நம்ம நல்லா ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சா போதும். வேறு லிக்யூடு சோப்பு எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். உப்பு போட்டு தேய்ச்சி கழுவி வைக்கும்போது தோசைக்கல்லும் க்ளீனான மாதிரி இருக்கும், எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இருக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம தோசை சுடுறப்ப தோசையுமே நமக்கு ஈஸியாக வரும். ஸோ இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் தோசைக்கல் எப்போவுமே அந்த எண்ணெய் பிசுக்கே இருக்காது. சில பேர் வீட்டில் நம்ம அந்த எண்ணெய் பிசுக்கோடு வைக்கும்போது சைட்லலாம் ரொம்ப அப்படியே அழுக்காக இருந்த மாதிரி இருக்கும். அது எதுவுமே எங்கள் வீட்டில் தோசைக்கல்ல இருக்காது. ஸோ நான் ரெகுலராக எப்போவுமே இதான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கூட எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதோடு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.